தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். ஆம், இன்றைய தினம் வழமை போல விவேக சிந்தாமணியிலிருந்து பாடல் எண் பதினெட்டும் விளக்கமும் தர வருகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்ற தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலிலுள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் பதினெட்டு. துன்பத்தில் உதவாதவை. தன்னுடன் பிறவா தம்பி, தன்னை பெறா தாயார் தந்தை, அந்நீரிடத்து செல்வம், அரும்பொருள் வேசி ஆசை, மன்னிய ஏட்டின் கல்வி, மறுமனை ஆட்டி வாழ்க்கை, என்னவாம் எட்டும் சார்ந்த இடுக்கத்துக்கு உதவா அன்றோ. துன்பத்தில் உதவாதவை. தன்னுடன் பிறவா தம்பி, தனை பெறா தாயார் தந்தை, அந்நீரிடத்து செல்வம், அரும்பொருள் வேசியாசை, மன்னிய ஏட்டின் கல்வி, மறுமனை ஆட்டி வாழ்க்கை, என்னவாம் எட்டும் சார்ந்த இடுக்கத்துக்கு உதவா அன்றே. துன்பத்தில் உதவாதவை. உடன் பிறவாத தம்பி, தன்னை பெறாத தாய் தந்தை, அயலவரிடம் உள்ள செல்வம், கைக்கு கிடைத்தற்கரிய பொருள், வேசியிடம் ஆசை, பொருந்தி ஏட்டில் எழுதியிருக்கும் கல்வி, பிறன் மனைவியுடன் கூடிய வாழ்க்கை என்னும் இத்தகைய எட்டும் துன்பம் வந்த சமயத்துக்கு உதவ மாட்டா. மீண்டும் பாடலை பார்ப்போம். துன்பத்தில் உதவாதவை. தன்னுடன் பிறவா தம்பி, தன்னை பெறா தாயார் தந்தை, அந்நியரிடத்து செல்வம், அரும்பொருள் வேசி ஆசை, மன்னிய ஏட்டின் கல்வி, மறுமனை ஆட்டி வாழ்க்கை, என்னவாம் எட்டும் சார்ந்த இடுக்கத்துக்கு உதவா அன்றே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணியிலிருந்து பாடலன் பதினெட்டு. சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.